வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். திருபுவனையில் துப்புரவு தொழிலாளர்கள் சாலை மறியல் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்ததால் போக்குவரத்து பாதிப்பு. நோயாளி கவனிப்பு படியை உயர்த்தி வழங்க கோரிக்கை. கிழிந்த சட்டை தட்டுடன் சுகாதாரத்துறை ஊழியர்கள் பிச்சை எடுத்து போராட்டம். உயர்த்தப்பட்ட சம்பளத்தை வழங்க வலியுறுத்தல். ரொட்டிப்பால் ஊழியர்கள் இரண்டாவது நாளாக போராட்டம். அங்காளம்மன் கோவில்களில் நடைபெற்ற மயான கொள்ளை விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். நிலுவை சம்பளத்தை வழங்க வலியுறுத்தி துப்புரவு தொழிலாளர்கள் திருபுவனை 4 முனை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட கிராமங்களில் தனியார் நிறுவனம் மூலம் 50க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தொழிலாளர்களுக்கு கடந்த 4 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் தொழிலாளர்கள் பலமுறை அந்த நிறுவனத்திடம் சம்பள பாக்கி கேட்டு முறையிட்டுள்ளனர். ஆனாலும் சம்பளம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் துப்புரவு தொழிலாளர்கள் உடனடியாக சம்பளம் வழங்க கோரியும் பிடிப்பு மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க கோரியும் திருபுவனை 4 வழி சாலையில் குப்பை வண்டிகள் குப்பை கூடைகளுடன் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து அறிந்த திருபுவனை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மறியலில் ஈடுபட்ட துப்புரவு தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதனை ஏற்காமல் அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து திருபுவனை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து நிறுவன பொது மேலாளர் சம்பளம் உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். இதனை ஏற்று துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த திடீர் சாலை மறியல் போராட்டத்தினால் புதுவை விழுப்புரம் 4 வழிச்சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நோயாளி கவனிப்பு படியை உயர்த்தி வழங்க கோரி கையில் தட்டுடன் கிழிந்த உடையுடன் பிச்சை எடுக்கும் போராட்டத்தினை சுகாதாரத்துறை ஊழியர்கள் நடத்தினர். மத்திய அரசின் 7வது ஊதிய குழு பரிந்துரையின்படி மருத்துவமனை நோயாளி கவனிப்பு படியை கடந்த 2017 ஜூலை மாதம் முதல் முன்தேதியிட்டு சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு வழங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் புதுவை அரசின் சுகாதாரத்துறை நோயாளி கவனிப்பு படி உயர்வை கடந்த 6 ஆண்டுகளாக வழங்கவில்லை. இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் முதல் கவனிப்பு படியை வழங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் நோயாளி கவனிப்பு படி கிடைக்காமல் ஓய்வு பெற்றுள்ளனர்.
தற்போது பணியில் உள்ள ஊழியர்களுக்கும் நிலுவைத் தொகை கிடைக்கவில்லை. இந்த நிலுவைத் தொகையை ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் வழங்க வலியுறுத்தி வருகின்றனர். இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை ஊழியர்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தை நடத்தினர். புதுவை இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு அருகே தட்டேந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தை ஊழியர்கள் நடத்தினர். சங்க தலைவர் வெற்றிவேல் போராட்டத்திற்கு தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் பக்தவச்சலம், பொருளாளர் மோசஸ், புஷ்பராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் பங்கேற்ற ஊழியர்கள் கிழிந்த ஆடைகளுடனும் தட்டு திருவோடு ஏந்தி மருத்துவமனைக்கு வந்த பொதுமக்களிடம் பிச்சை எடுத்தனர். உயர்த்தப்பட்ட சம்பளத்தை வழங்க வலியுறுத்தி ரொட்டிப்பால் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவையில் அரசு பள்ளிகளில் ரொட்டிப்பால் ஊழியர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு மாதம் 18,000 ரூபாய் ஊதியம் உயர்த்தி தரப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை உயர்த்தப்படவில்லை. இதனால் சங்க ஒருங்கிணைப்பாளர் மாறன் தலைமையில் கல்வித்துறை முன்பு நேற்று மாலை அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாவது நாளாக பள்ளிகளுக்கு சென்று பால் காய்ச்சி மாணவர்களுக்கு வழங்கிவிட்டு கல்வித்துறை முன்பாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை மற்றும் தமிழக பகுதியில் அங்காளம்மன் கோவில்களில் மயான கொள்ளை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. புதுவை அரியாங்குப்பம் கொம்யூன் நல்லவாடு கிராமத்தில் உள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் ரணகளிப்பு மற்றும் மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் பால சரஸ்வதி நாட்டிய பள்ளியின் தவளக்குப்பம் மற்றும் கரிக்கலாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மாணவியர் கலந்து கொண்ட பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் செல்வத்தின் புதல்வி ஜனனி செல்வம் மற்றும் வழக்கறிஞர் PSR Jayakumar ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். இதேபோல மரக்காணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட சக்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள வட சமயபுரம் மற்றும் அங்காளம்மன் கோவில்கள், இந்த கோவில்களுக்காக 37ஆம் ஆண்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 16ஆம் ஆண்டாக மயான கொள்ளை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் உற்சவ விழா தொடங்கியது. அம்மனுக்கு சிறப்பு யாகங்கள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் மயான கொள்ளை விழா நடத்தப்பட்டது. இந்த மயான கொள்ளை விழாவினை தொடர்ந்து அம்மனுக்கு கும்பம் படைத்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் கடற்கரை பகுதியில் டால்பின் மீன் இறந்து கிடந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்கரை பகுதி அமைந்துள்ளது. ஆழமான கடற்பகுதி என்பதால் ஆண்டுதோறும் இங்கு இனப்பெருக்கத்திற்காக அபூர்வ கடல் ஆமைகள் மற்றும் டால்பின் வகை மீன்கள் வந்து செல்கிறதா. இந்நிலையில் மார்ச் மாதம் முதல் கடல் ஆமைகளின் இனப்பெருக்கம் துவங்கும் காலமாகும். இதனால் ஆழ்கடலில் வசிக்கக்கூடிய டால்பின் மீன்கள் மரக்காணம் பகுதியில் கூட்டம் கூட்டமாக வந்து செல்வதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பருவகால மாற்றத்தின் காரணமாக உணவு தேடி கூட்டமாக மீன்கள் இந்த பகுதிக்கு அடிக்கடி வந்து செல்வதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் இன்று காலை மரக்காணம் பகுதியில் தீர்த்தவாரி கடற்கரை ஓரம் இறந்த நிலையில் ஒரு டால்பின் கரை ஒதுங்கி இருந்தது. இதனை இப்பகுதி மக்கள் பார்த்து சென்றனர். இப்பகுதியில் கரை ஒதுங்கிய டால்பின் மீனை கால்நடைத்துறை அதிகாரிகள் பிரேத பரிசோதனை செய்த பிறகுதான் இறப்பிற்கான காரணம் தெரிய வரும் என்று தெரிவித்தனர். மேலும் டால்பின் கரை ஒதுங்கிய பகுதியில் இறால் குஞ்சு பொரிப்பதற்கான தொழிற்சாலைகள் அமைந்துள்ளது. எனவே இதுபோன்ற தொழிற்சாலைகளில் இருந்து கடலில் கலக்கப்படும் கழிவுநீர் காரணமாக டால்பின் இறந்ததா அல்லது மீனவர்களின் விசைப்படகில் அடிபட்டு இறந்ததா என்ற கேள்வியும் எழுந்துள்ளதா. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், கழக பொதுச் செயலாளர் ஆனந்த், மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி திருபுவனை தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இளைஞரணி நிர்வாகி ராஜா ஏற்பாட்டில் திருபுவனை பகுதியில் உள்ள 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு எழுதுவதற்கான உபயோகப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருபுவனை தொகுதி நிர்வாகிகள் அசோக், கிருத்திகா, ராஜசேகர், ஆனந்த், நவீன், ராஜேஷ், பூவரசன், பிரகாஷ், அபிமன்னன், ஆகாஷ், இளையதீபன், நவீன், ஷாஜகான், சரவணன், அன்பு, ராஜசேகர், சிவா, ஜீவா, அருண், ஆதிமயில் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தை கட்சியின் மகளிர் செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் மாநில செயலாளர் லட்சுமி தலைமையில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் நர்சோனை, புதுச்சேரி மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன், மகளிர் விடுதலை இயக்க மாநில நிதி செயலாளர் மங்கையர்கரசி, மாநில துணை செயலாளர் செஞ்சோனை, மாநில துணை செயலாளர் சிற்றரசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன், தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிலம்பம் தற்காப்பு கலை சங்கம் சார்பாக ஒரு நாள் பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. புதுவை மாநில அடிமுறை மற்றும் சிலம்பம் தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக ஒரு நாள் சிறப்பு பயிற்சி முகாம் மற்றும் தேசிய போட்டிக்கான வீரர்கள் தேர்வு ஆகியவை பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சி முகாமிற்கு புதுவை அரசு சிலம்பம் தற்காப்பு கலை பொதுச் செயலாளர் அன்பு நிலவன் தலைமை தாங்கினார். இந்த பயிற்சி முகாமில் புதுவை மாநிலத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில ஒலிம்பிக் சங்கத்தின் இணை செயலாளர் கராத்தே வளவன் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற மாணவர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து பேசினார். சங்கத் தலைவர் சுந்தர்ராஜ் நன்றியுரையாற்றினார். தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் வரும் 29, 30 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் நடைபெறும் தேசிய அளவிலான அடிமுறை மற்றும் சிலம்ப போட்டியில் பங்கேற்க உள்ளனர். பயிற்சி முகாமில் ஏராளமான சிலம்பம் மற்றும் அடிமுறை பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். காலாப்பட்டில் நடைபெற்ற ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணியில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி இருசக்கர மோட்டார் வாகனம் பழுது நீக்குவோர் மற்றும் உதவியாளர் நலச்சங்கம் சார்பில் காலாப்பட்டு பகுதியில் விழிப்புணர்வு இருசக்கர தலைக்கவச பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து Kalapet Rajamani motor hero showroom திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த புதுவை சங்க தலைமை நிர்வாகிகள் அனைவரையும் வரவேற்று தலைக்கவச விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக புதுவை பொறியியல் கல்லூரி மெயின் கேட்டில் இருந்து காலாப்பட்டு காவல் நிலைய அதிகாரி ஆய்வாளர் முன்னிலையில், உதவி ஆய்வாளர் முன்னிலையிலும் பல காவல்துறை அதிகாரிகளுடன் 40 மெக்கானிக்கள் தலைக்கவசம் அணிந்து முக்கிய சாலைகள் வழியாக பேரணி சென்றனர். விழாவில் ராஜாமணி மோட்டார்ஸ் நிறுவனர் ராம் பிரசாத் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், கழக பொதுச் செயலாளர் ஆனந்த், மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி திருபுவனை தொகுதி தமிழக வெற்றி கழகம் சார்பாக மகளிர் அணி நிர்வாகி கிருத்திகா ராஜசேகர் ஏற்பாட்டில் திருவண்டார் கோவில் பகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு பொதுத் தேர்வு எழுதுவதற்கு தேவையான உபயோகப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருபுவனை தொகுதி இளைஞரணி நிர்வாகி ராஜா முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி நிர்வாகிகள் அசோக், ஆனந்த், நவீன், ராஜேஷ், பூவரசன், பிரகாஷ், அபிமன்னன், ஆகாஷ், இளையதீபன், நவீன், மாதவன், ஷாஜகான், சத்யசீலன், சரவணன், கிருஷ்ணதாஸ், அன்பு, ராஜசேகர், சிவா, சத்யவாணி, கீதா, செவ்வந்தி, லட்சுமி, ஜெயா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தேசிய அளவிலான நெட்பால் போட்டியில் வெற்றி பெற்ற புதுவை அணிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தேசிய அளவிலான முதலாவது ஜூனியர் மிக்ஸ்டு நெட்பால் போட்டி 27ஆம் தேதி முதல் 2ஆம் தேதி வரை ஹரியானா மாநிலம் பிவானி மாவட்டத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அணி பங்கு பெற்று விளையாடி 2ஆம் இடத்தை பிடித்தது. சிறப்பாக விளையாடிய வீரர் வீராங்கனைகளை புதுச்சேரி ரயில் நிலையத்தில் புதுச்சேரி அமெச்சூர் நெட்பால் அசோசியேஷனின் துணைத் தலைவர்கள் சிவகுமார், அமுதவாணன், துணை செயலாளர் சிவபாலன் ஆகியோர் நேரில் சென்று வாழ்த்தி இனிப்புகளை கொடுத்து வரவேற்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8010 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 64,080 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1040 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். திருபுவனையில் துப்புரவு தொழிலாளர்கள் சாலை மறியல் 1 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்ததால் போக்குவரத்து பாதிப்பு. நோயாளி கவனிப்பு படியை உயர்த்தி வழங்க கோரிக்கை. கிழிந்த சட்டை தட்டுடன் சுகாதாரத்துறை ஊழியர்கள் பிச்சை எடுத்து போராட்டம். உயர்த்தப்பட்ட சம்பளத்தை வழங்க வலியுறுத்தல். ரொட்டிப்பால் ஊழியர்கள் இரண்டாவது நாளாக போராட்டம். அங்காளம்மன் கோவில்களில் நடைபெற்ற மயான கொள்ளை விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.